அனைவருக்கும் காலை வணக்கங்க. எவ்வளோ அழகாக எத்தனை லேயர் பாருங்கள். அந்த வந்து இதழ்கள் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. ஒரு வாரத்துக்கு பிறகு இன்றைக்கி அதை கட் பண்ணிட்டாங்க. ஒரு வாரமாகவே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. இன்னும் கூட ஒரு வாரம் விடலாம் போல். சரி, இருந்தாலும் இன்றைக்கி எங்கள் பூஜைக்காக நான் பறிச்சிட்டாங்க. அப்படியே பாருங்கள், காஸ்மோஸ் நல்லா பூத்து விதைகள் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இன்றைக்கி உரங்கள் கொடுத்ததுனால இதெல்லாம் கட் பண்ணி விட்டலான்னு விட்டுட்டோங்க. நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க, கிளைக்கு கிளை. இவ்வளோ பூக்களும் பூத்து முடிச்சாச்சுங்க. அந்த அளவுக்கு பூக்கள் கொடுத்துருந்தாங்க. மறுபடியும் பூக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே என்ன பண்ணலான்னு பாருங்கள். அப்படியே செடிகளுடைய வளர்ச்சியை உங்களுக்கு காட்டுறதுக்காக தாங்க நம்ம காம்பவுண்ட் வால் பின்னால் வச்சுருந்தோம் இல்லைங்களா, நித்திய மல்லியெல்லாம் பாருங்கள். மாடு மேய்ஞ்சிட்டு போனாலும் தளிர்கள் வந்துகிட்டே தாங்க இருக்குது. அதுக்கு என்னென்ன பண்ணலான்னு சொல்லி சவுக்குச்செல்லாம் வச்சு இன்றைக்கி ஹஸ்பண்ட் கட்டிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நான் வேலைக்கு ஆள் வச்சு அதை கட்டி விட்டுருந்தாங்க. நான் நம்ம ரெனோவேஷன் பண்ணுறவங்கள கூப்பிட்டு எல்லாம் நான் கட்டியிருந்தேன். மாடுகள் செடியை மேயாமல் இருக்க பாதுகாப்பாக. கடைசியில் அவங்க கட்டிட்டு போனதுக்கப்புறம் காற்றடிச்சது, எல்லாம் கயிறும் எல்லாமே கலண்டு கீழே விழுந்துடுச்சுங்க கட்டி வச்சது. அப்படியே 2 நாளாக பார்க்குறேங்க, இந்த 2 பூக்கள் இன்னும் மலரவே இல்லை, இதே மாதிரி தான் இருக்காங்க. பவளமல்லி பாருங்கள், மொட்டுக்கள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. நித்திய மல்லி தளிர்களும் சூப்பராக இருக்காங்க. அப்படியே நொச்சி இலை நல்லா வந்திருக்காங்க. அடினி மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாமே நம்ம பக்கத்து காம்பவுண்டை ஒட்டி வச்ச செடிங்க. இது மாடு மேயாமல் இருந்திருந்தால் இந்நேரம் நிறைய அறுவடை எடுத்துருக்கலாம். சரி, அவங்க சாப்பிட்ட மிச்சன்ற மாதிரி நம்மளுக்கு இருக்குது, பரவாயில்லை. அடுத்து வர்றதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்ல ஒரு ரெட்டிஷான ஒரு ரோஜாங்க இது. ஜோடி சேர்ந்து நிற்கிறாங்க. நித்திய மல்லி சாரி காகரட்டான் பறிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அப்படியே பாருங்கள், ஒரு முக்கியமான வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் இதை செய்கிறதுக்குன்னா, புயல் காற்று வீசும் பொழுது நமக்கு செடிகள்லாம் நல்லா ஹைட்டாக வந்திருக்காங்க. உடஞ்சிடாமல் பாதுகாக்கிறதுக்காக பெரிய செடிகள் எல்லாமே கயிறு போட்டு பாதுகாப்பாக கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே பால்சம் செடி வந்து நம்ம ஹைட்டாக இருக்காங்க. அவங்களும் காற்றடிச்சா உடையாமல் இருக்கிறதுக்கு ஒரு குச்சி வச்சு அவங்களையும் கட்டி விட்டுட்டாங்க. அப்படியே அப்படியே இருந்து சீட்ஸ் எல்லாம் சேகரித்து வச்சுட்டாங்க. நம்ம புயல் காற்றுலேருந்து நம்ம செடியை காப்பாற்ற நம்மளால் என்ன செய்ய முடியுமோ சின்ன சின்ன வேலைகளை சிறிய அளவில் செஞ்சுருக்கேங்க. எல்லா செடிகளுக்கும் பண்ண முடியல என்னால். அதனால் எந்த செடி ரொம்ப ஹைட்டாக இருக்கோ, எது உடையிற மாதிரி இருக்கோ அதெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. Thank you all, support பண்ணுங்கள்.